வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பாபா வாங்காவின் கணிப்புப்படி இந்த ஐந்து ராசிக்காரர்கள் கோடீஸ்வரர் ஆவது நிச்சயம் என்று கணித்து சொல்லியுள்ளார். அவர் கணிப்புப்படி இதுவரை பல விஷயங்கள் மிக நம்பும்படி நடந்துள்ளது. இந்த வயதில் உயிரிழந்த இந்த பாபா வங்கா பல்கேரியா நாட்டில் பிறந்தவர். சொல்லியபடி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மற்றும் அழிவு பேரழிவு நடைபெறும் என்று சொன்னபடி ஒரு சில விஷயங்கள் நடந்து கொண்டுதான் உள்ளது. இவருடைய கணிப்பில் இன்னொரு விஷயம் பார்ப்போம் என்றால் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஐந்து ராசிக்காரர்கள் முயற்சி செய்தால் கோடீஸ்வரர் ஆவது உண்மை என்று சொல்லியுள்ளார். அப்படி அவர் சொன்ன கணிப்பு கண்டிப்பாக நடைபெற வேண்டும் என்றால் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்தால் மட்டுமே இந்த அற்புத வாய்ப்பை பயன்படுத்த முடியும். நான் சொல்லும் இந்த ஐந்து ராசிக்காரர்கள் கடினமாக உழைத்தால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கோடீஸ்வரர் ஆவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு இது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாம் இப்பொழுது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த அற்புதமான அதிர்ஷ்டம் உள்ளது என்று பார்ப்போம். மேச ராசி, மிதுன ராசி, கடகராசி, ரிஷபராசி, கும்பராசி. இந்த ஐந்து ராசிக்காரர்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம் பெறுவது உங்கள் உழைப்பில் தான் உள்ளது. புதியதாக சொத்து வாங்குவதிலும் சரி, வேலை உயர்வு பெறுவதும் சரி, இப்படி பல விஷயங்கள் நீங்கள் கண்டிப்பாக முன்னேற இந்த வருடம் உங்களுக்கு மிக அருமையாக இருக்கும். இந்த ஐந்து ராசிக்காரர்கள் முன்பு உழைத்ததை விட மிக அதிகமாக உழைத்தால் கண்டிப்பாக நீங்கள் கோடீஸ்வரராக ஆவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மரம் இல்லாமல் மரம் காய்க்காது, மனம் இல்லாமல் வாழ்க்கையில் எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்காது. வரும் வாய்ப்பை பயன்படுத்துங்கள், வாழ்க்கையில் முன்னேறுங்கள். உங்கள் வெற்றிக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். முயற்சி செய்யுங்கள், முன்னேறுங்கள். நன்றி. நம் வீடியோவுக்கு ஒரு ஆதரவு கொடுங்கள்.